சனியில விரயச்சனியை கடந்து கொண்டிருக்கிறாங்க. இங்க சனியும் வந்து வக்ரமாக இருக்கிறார். குருவும் வந்து நம்மளுக்கு வந்து பலம் இல்லாமல் மூன்றில் மறைந்திருந்தாலும் அவருடைய பார்வை உங்களை வந்து ஒரு எந்துவா உங்களை செயல்பட வைக்கும். இதெல்லாம் மாத முற்பகுதியில செஞ்சிருங்க. மாத பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா புதன் போய் சூரியனோட இணைஞ்சிறாரு. பார்த்தீங்கன்னா கேதுவும் இணைவு. அந்த மாதிரி போகும்போது எதிராளிக்கு எப்படி இருக்கும்? அவன் காதுல புகை வரும் இல்லையா? அவன் என்ன பண்ணுவான்? அதுக்கு ஏதான ஒரு நொட்டம் சொல்லணும். இந்த காலகட்டம் நம்ம தேடி வரோம். கேதுவும் இணையும் பொழுது அங்கே அதனுடைய பவரே குறைஞ்சிருது. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானமே நம்மளுக்கு மறுக்கப்படுது. இறைவனுடைய வழிபாடு, இறைவனுடைய அனுகிரகமே நம்மளுக்கு. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சோனலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. நமக்கு வந்து நிறைய கிரகங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க. நம்ம பெரிய கிரகங்களும் சரி, மாத கிரகங்களும் சரி, ஒவ்வொரு மாதம் வந்து பயிற்சி ஆகி இவர்கள் இணையவும் செய்கிறாங்க. இந்த இணைவுகளும் பயிற்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லிட்டு, இதனால யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட்டு நன்மைகளை பெறப்போகிறாங்க, யார் வந்து அதிக கவனமா விழிப்புணர்வா இருக்கணும் என்பதை இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் 30க்கு அப்புறம் எப்படி கடந்து வர்றது? ஏன்னா மேஷ ராசிக்காரர்கள் தான் இப்ப ரொம்ப அதிக விழிப்புணர்வாக இருக்கக்கூடியவர்கள். ஏழரை சனியில விரய சனியை கடந்து கொண்டிருக்கிறாங்க. இங்க சனியும் வந்து வக்ரமாக இருக்கிறார். குருவும் வந்து நம்மளுக்கு வந்து பலம் இல்லாமல் மூன்றில் மறைந்திருந்தாலும் அவருடைய பார்வை உங்களை வந்து ஒரு எந்துவா உங்களை செயல்பட வைக்கும். இது வரைக்கும் செவ்வாய் வந்து கேதுவோட இணைந்து ரொம்ப குழப்பல, டிப்ரெஷனு, எதுவுமே ஒரு முடிவெடுக்க முடியல, ரொம்ப ஒரு அச்சம் அப்படின்னு கலங்கி கொண்டிருந்த மேஷ ராசிக்கு ராசிநாதன் நகர்ந்து வந்ததே கொஞ்சம் வந்து ஒரு தெளிவை கொடுத்துருக்குது. நம்ம இனிமே வந்து இந்த காலகட்டம் வந்து இந்த மாதிரி இப்படிதான் ப்ராப்பரா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆவணியில 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்திற்கு வந்து அமர்ந்துடுவாரு. உடன் வந்து நம்மளுக்கு புதன் இணைந்திருக்கிறார். ஏற்கனவே 5ஆம் இடத்தில் சூரியன் கேது சேர்க்கை. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மேஷம் ரொம்ப அலாட்டா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு சுக்கிரன் 4ஆம் இடத்துல வந்து நல்ல ஒரு பலம் பொருந்தியவராக அந்த இடம் வந்து அவருக்கு சிறப்பானது. புதனும் இணைவு பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்ல இருந்து உங்களுக்கான சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்ளும் மேஷம். அது போல ஒரு வண்டி மாற்றணும், ஒரு இடம் வாங்கணும், இல்லை ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தேன் அதெல்லாம் ஒரு முழுமை பெறல. ஆவணி மாதமா இருக்கிறதுனால நீங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவீங்க. இப்ப செய்யக்கூடிய விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்க. ஏற்கனவே விரயம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த காலகட்டம் வீட்டில் வந்து டிவி மாற்றுறது, ஃப்ரிட்ஜு மாற்றுறது, நாங்கள் வந்து புதுசாக ஒரு டிஷ் வாங்கினோம், ஆண்டனா வாங்கினோம் அப்படின்னு சொல்கிறதும், பெண்கள் தங்களுக்கு தேவையான ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கைகளை வாங்கி கொள்வது, இதெல்லாமே ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மேஷம் என்ன பண்ணணும்னா அனைத்து வகையிலுமே பொறுமை காக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு தொழில் சார்ந்து நீங்கள் வந்து ஒரு மாற்றங்களை வந்து தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்த முயற்சிகள்லாம் பலிதமாகலை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை, ஒரு அருமையான வாய்ப்பை தரும். மாணவர்கள் வந்து நல்லா வந்து ஒரு படித்து ஒரு எக்ஸாம் எழுதுறதோ இல்லை மேற்கல்விக்கு முயற்சி பண்ணுறதோ உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் மாத முற்பகுதியில் செஞ்சிருங்க. மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா புதன் போய் சூரியனோட இணைஞ்சிறாரு. பார்த்தீங்கன்னா கேதுவும் இணைவு. இந்த காலகட்டம் வந்து மற்றவங்க சொல்கிற நெகட்டிவ் தாட்ஸுக்கு இடம் கொடுக்காதீங்க. யாராவது வந்து ஆமாம் இதெல்லாம் பண்ணால் இப்படிலாம் பெரிய ஆள் ஆயிடுவியா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சிறப்பாக செயல்படுறதை பார்த்து அதை சொல்கிறதுக்கு ஒரு 4 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களால செய்ய முடியல. நம்ம அதை மேஷம் வந்து எதையும் சாதிக்கக்கூடியது. ஒரு அச்சுவை நோக்கி, ஒரு கொள்கையை நோக்கி, ஒரு கோல், வாழ்க்கையில கோலை டார்கெட் பண்ணியே போகக்கூடியது அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த மாதிரி போகும்போது எதிராளிக்கு எப்படி இருக்கும்? அவன் காதுல புகை வரும் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான்? அதுக்கு ஏதான ஒரு நொட்டம் சொல்லணும். இந்த காலகட்டம் நம்மளை தேடி வரோம், நம்மளை குழப்பறதுக்குன்னே. ஏன்னா சனி வந்து நம்மளை எந்த ஒரு செயலையும் செய்ய விடாது. நம்மளுக்கு ஒரு வந்து தடைகளையும் தாமதங்களையும் ஒரு நெகட்டிவ் தாட்ஸையும் நம்மளுக்கு உதவி செய்கிறவங்களை கூட உதவி செய்ய முடியாத அளவுக்கு ஒரு இக்கட்டான இடர்பாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு படிப்பில் நிறைய தடை, இப்போ நிறைய ஞாபக மறதிகள் வருவதும் அதை நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணிக்குவதும், இளைஞர்களாக இருந்தால் ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு தொழில் சார்ந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக அலைச்சல் திருச்சலோடு தான் இந்த காலகட்டம் வேலை பார்க்கணும். நம்ம வந்து வேலை அதிகப்படியாக வாங்குறாங்கலாம் சொல்ல முடியாது. அந்த உடல் விரயத்தையும் உங்களுடைய மூளை விரயத்தையும் அறிவு விரயத்தையும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பொருளாதார விரயம் ஏற்படாது. வயதானவர்கள் இந்த காலகட்டத்தில் நார்மலாக ஒரு லைஃப் போகுதுன்னா கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு பெரிய நன்றி இறைவனுக்கு சொல்லிட்டு கடந்துட்டு வாங்க. மேஷம்மா தசாபுத்தி நல்லா இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் வந்து எங்களுக்கு சுய ஜாதகமும் நல்லா இருக்குது, இருந்த எங்களுக்கு ஒரு தொழில், திருமணம், ஒரு வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே ரொம்ப நாங்கள் ஸ்ட்ரகிளோடையே போய்கிட்டு இருக்கோமா, நீங்களும் வந்து நல்ல பலன்கள் சொல்றீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இறைவனுடைய திருநாமத்தை வந்து நீங்கள் உச்சரிப்பது, இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய நம்ம ஐந்தாம் அதிபதி கேதுவோடு போய் இணைந்ததால இது வந்து ஒரு அந்த ஒரு ஐந்தாம் அதிபதியே அங்கே வந்து பவர் இல்லாமல் போயிடுறாரு. ஒளி கிரகமான சூரியன் கேதுவும் இணையும் பொழுது அங்கே அதனுடைய பவரே குறைஞ்சிருது. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானமே நம்மளுக்கு மறுக்கப்படுது. இறைவனுடைய வழிபாடு, இறைவனுடைய அனுகிரகமே நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த காலகட்டம் பெரியவர்களுடைய ஆசையை கண்டிப்பா பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா 10 பல்ல ஒரு பல்லு பலிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதும் நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவதும் இந்த காலகட்டம் கேதுன்னாலே மனித முகமில்லாத தெய்வங்களை வழிபடுவது. ஒரு நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக சொல்லவிருக்கிற அந்த நரசிம்மர் வழிபாடை நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு அருமையான பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துரும். மேஷம் இந்த காலகட்டம் வணங்க வேண்டிய நரசிம்மர் யாருன்னு கேட்டீங்கன்னா பேரம்பாக்கத்தில் உள்ள நரசிங்கபுரம் ஒரு இடம் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மரை வந்து வழிபடும் பொழுது இவங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் கிடைக்கும். இல்லை அந்த கோயிலுக்கு நான் செல்ல முடியலனாலும் அந்த படத்தை வந்து டவுன்லோட் பண்ணி வழிபடுவது உங்களுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக் கொடுத்துரும். இந்த காலகட்டம் வந்து பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, பொறுப்புணர்வு இதெல்லாம் இருக்கும்பொழுது மேஷம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஆஸ் யூஷுவலாக எல்லாமே நடந்து வந்துடும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய குழப்பம், ஒரு டிப்ரெஷனு, மாத பிற்பகுதிக்கு அப்புறம் பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, உங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள்ல, உங்களுடைய மூத்த குழந்தை விஷயங்கள்ல, தந்தையாருடைய மாமனார் கூட்ட இந்த மாதிரி உறவுகள் விஷயத்துல, உடல் ஆரோக்கியத்துல குறிப்பா உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்டது, அஜீரண சம்பந்தப்பட்ட கோளாறுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒத்த தலைவலி இதெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்வது, டெய்லியும் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வது, இப்படி செய்யக்கூடிய மேஷம் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். மற்றபடி இந்த மாதம் உங்களுடைய சுய முயற்சியால், உங்களுடைய சிந்தனையால், உங்களுடைய முயற்சியால் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, தொழிலில் ஒரு ப்ரமோஷன், ஒரு இடம் மாற்றம், ஊர் மாற்றம், ஒரு லக்ஸுரியான லைஃபு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நல்ல சாப்பாடுலேருந்து, உணவுலேருந்து, ஒரு விருந்துலேருந்து இதெல்லாம் கிடைக்கப்பெற்றாலும் அனைத்துலேயுமே ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதம் சொல்லியிருக்கக்கூடிய வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பான பலனை தரும். இதை தாண்டி நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே மந்திரம் உங்களுடைய வள்ளலாகிய முருகப்பெருமான் தான். நேரம் கொடுக்கும் போது நம்ம வந்து திருச்செந்தூர் சென்று வழிபடுவது, ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சதா சர்வகாலமும் சொல்லுவது. கோளறு பதிகம் படிச்சுட்டு தான் இந்த காலகட்டம் வந்து வீட்டை விட்டு வெளில செல்லணும். செல்லும் பொழுது மிகச்சிறப்பான பலன்களை மேஷம் பெற்றுடும். பெண்கள் வந்து கணவர்கிட்ட வந்து தேவையில்லாத வாக்குவாதத்தை வந்து வைத்துக் கொள்வதை குறைத்து கொள்ளுங்க. குடும்ப உறவுகளை ஏற்கனவே உங்களுக்கு வேலை சுமை, பணிச்சுமை ஜாஸ்தி. இந்த காலகட்டம் இன்னுமே கூடுதலாக இருக்கும். அனைத்து இடங்களிலும் இந்த உயர் பொசிஷன்ல இருக்கிறாங்க இல்லையா, மேஷத்தில் இருக்கக்கூடிய இந்த உயர் பொசிஷன்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த ட்ரேடிங்கு, வர்த்தகம், பிஸ்னஸ்ல ஈடுபடுறவங்க முதலீடுகள் போடுவதில் மாத பிற்பகுதியில் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்பதில், ஒரு இடத்துல வந்து நான் ஒரு பெரிய ஆளுங்க, நான் ஒரு இதுக்கு வந்து தலைமை வந்து தாங்கி செல்றேன் அப்படின்றவங்களாம் ஒரு எதிர்பாராம டக்குன்னு வந்து நம்ம வந்து அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்து விடுவதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனம், இரவு நேர பயணங்களில் கவனம், பயணங்களில் ரொம்ப கவனம். எந்த நேரத்தில் எப்படி எது நடக்குன்றது சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மூன்று கிரக கூட்டணி, சூரியன், கேது, நம்மளுக்கு புதனுடைய கூட்டணியுடைய ராகுவும் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு கிரகங்களுடைய இணைவு பார்வைகள்லாம் இருக்கிறதுனாலையும் நம்ம இந்த காலகட்டம் நம்ம வெளியில போகும்பொழுது நம்ம ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுது விழிப்புணர்வு இருக்கணும். அதே போல் யூனிஃபார்ம் துறையில் இருப்பவர்களும் அரசியல் துறையில் இருப்பவர்களும் ரொம்ப கவனம். இந்த தலைவர்கள், இந்த பெரியவங்களாம் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் உடல் ஆரோக்கியம் தேவையில்லாமல் ஒரு வம்பு வழக்கில் வந்து மாட்டிக்கொள்றது. மிஷினில் வேலை செய்கிறவங்க, நைட்டில் வேலை செய்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கட் பண்ணுறோம் இல்லையா, பெண்களாக இருந்தால் சுடுபொருள் கட் பண்ணுற விஷயங்களில், பூமிக்கு கீழ் வேலை செய்பவர்களில் அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இயற்கை பேரிடர்கள் எப்போ எது வேணாலும் வரக்கூடிய சூழலாக இருப்பதுனாலையும், எப்போ மழை பெய்யும், எப்போ பூகம்பம் நடக்கும், எப்போ எந்த நேரம் வந்து விபத்து நடக்கும் என்பதே தெரியாத காலகட்டத்தில் இறை வழிபாட்டை வைத்து கொள்ளும் பொழுதுதான் ரொம்ப சிறப்பாக இந்த காலகட்டம் கடந்து வந்துடலாம். சனிக்கிழமை தோறும் இல்லை வியாழக்கிழமை தோறும் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் அன்னதானம் எப்போ கிடைக்குதோ, முக்கியமாக இந்த நாட்களில் சனி வியாழன் செவ்வாயில் வந்து மதியம் 3 to 2 என்றால் தாராளமாக அன்னதானம் கொடுங்க. அன்னதானம் கொடுக்கறதுக்கே உங்களுக்கு ஒரு ப்ரொசீஜர் சொல்லியிருக்கிறேன், அதை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதிவில் சொல்லியிருக்கிறோம், நிறைய வந்து கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னு பார்த்தா நம்மளுக்கு ஆவணி மாதம் சூரியன் போய் கேதுவோட இணைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதன் வந்து நமக்கு ஆவணி 14க்கு அப்புறம் நம்மளுக்கு சூரியனுடைய இணைந்துருவாரு. கால சக்கரத்தின் 5ஆம் இடத்தில் இந்த 3 கிரக கூட்டணி. ஏற்கனவே வந்து சனி நம்மளுக்கு பிரளய ராசியில் இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறோம். குருவின் சஞ்சாரமும் 3ஆம் இடத்தில் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மாதிரியான பலன்களை வந்து தந்து கொண்டிருக்குது. அதனால இந்த பதிவுகளில் சொல்லியிருக்கிற மாதிரி யார் யார் என்னென்ன வழிபாடை பின்பற்றணும், நரசிம்மர் வழிபாடு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த சூரியன் கேது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இணையும் பொழுது நரசிம்மர் வழிபாடு மிக சிறப்பான பலன்களை தரும். நான் சொல்லியிருக்கிற நரசிம்மர் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பரிக்கல் பூவரசங்குப்பம் சிங்ககிரி நரசிம்மரை வந்து ஒரே நாளில் வழிபட்டு வரும்பொழுதும் இந்த பலன்களை காணலாம். அப்படி இல்லைன்றவங்க அந்த போட்டோவை டவுன்லோட் பண்ணி வைத்து நீங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல, வியாழக்கிழமைகள்ல, வெள்ளிக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை வந்து நீங்க கண்கூடாக காணலாம். அதே போல அன்னதானம் சொல்லியிருக்கிறேன். இதே போல இந்த 3 நாள்லையுமே இல்லை உங்க பிறந்த கிழமையிலையுமே இந்த அன்னதானம் தருவது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே 21 ரூபா பணம், ஒரு இனிப்போட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நீங்கள் வந்து உதவி செய்யறது, அது உடல் உதவி, மருத்துவ உதவி, இல்லை உங்களுடைய ஆலோசனை, பொருளாதார உதவி எல்லாம் உங்க சூழலுக்கு ஏற்ற மாதிரி உங்க நிலைக்கு ஏற்றாற் போல வந்து செய்வது. அதே போல நம்ம அமிர்த நேரம், இது நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். இந்த அமிர்த நேரத்துல வந்து நீங்க துர்க்கையுடைய வழிபாடு வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. கேதுடைய நேரத்துல அதுவும் வந்து கடைசி 24 நிமிடம் தான், அதுவும் அமிர்த நேரம் தான். அந்த நேரத்துல கோவிந்த நாமாவளி, கோவிந்த நாமாவளி தெரியலனா கூட கோவிந்தா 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 அப்படின்னு ஒரு 108 தரம் சொல்லிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் இடர்களும் இன்னல்களும் நீங்கி மிக சிறப்பான செல்வ செழிப்பை நம்ம வந்து காணலாம். ராகு காலம் யமகண்டம் பார்த்து ரொம்ப பயப்படுவோம். ஆனா இந்த ராகு கால யமகண்டம் தான் ஒரு அமிர்த நேரத்தை வந்து தனக்குள் பொதித்து வைத்திருக்குது. அந்த அமிர்த நேரத்துல வழிபடும் பொழுது நமக்கு தீர்க்காத, நடக்காத, நம்ம வந்து எதிர்பார்க்காத நம்மளுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நமக்கு சிறப்பான வழியை காட்டி நம்ம வாழ்வில் வந்து முன்னேறி செல்ல வைக்க போகுது. அதனால இந்த வழிபாடுகளை நீங்கள்லாம் பின்பற்றி இந்த மாதம் இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிக்கு இந்த சூரியன் கேது இணைந்து, அதே போல நம்மளுக்கு செவ்வாயும் வந்து நம்மளுக்கு 6ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். கால சக்கரத்தின் 6ல சனி செவ்வாய் பார்வை, அதே போல புதனும் இணைஞ்சதுனால நம்ம மனம், நம்முடைய உடல் பயணங்கள்ல, குடும்பங்கள்ல, உறவுகள்ல, பொருளாதாரத்துல, வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இடர்களையும் இயற்கை பேரிடர்களையும் சந்தித்து சமாளித்து வரக்கூடிய ஒரு யுக்தியையும் ஒரு சிறப்பான ஒரு தைரியம் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். அதனால இந்த பதிவுல சொல்லியிருக்க மாதிரி பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். 30% ஒத்து வந்தாலே உங்களுக்கு பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை துல்லியமாக கணித்து பலன்களை அறிந்து கொள்ள கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.